கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் புத்திசாலிகளாகவும் லட்சியவாதிகளாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு இன்றைய தினம் இனிமையான நாளாக தொடர வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது? ஆடி மாதத்தின் கிரகநிலை உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தாக்கங்களும் விளைவுகளும் என்ன? ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கிரகநிலை மாற்றங்களால் வரக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள்லாம் என்ன? அப்படி வரக்கூடிய சுப பலனை என்ன செஞ்சால் பெற முடியும்? அசுப பலனிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும்? இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும். மற்றவங்களுக்கெல்லாம் நன்மை செஞ்சாலும் எங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில மேன்மை பெற்று எல்லா விஷயத்துலையுமே முன்னேற்றம் வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. அது என்னன்னா, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமையில வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். சனிக்கிழமையில காகத்திற்கு சாதம் வைப்பதை ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. இது பல வகையிலுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய தடை தாமதம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நீங்க இப்ப கூட உங்களோட மனமாற சனி பகவானை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு வேண்டுதலை முன்வைங்க. கூடிய விரைவில் அந்த வேண்டுதல் பலிக்கும். உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேர சனி பகவானால் எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வர சனி பகவானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிட்டு எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். சனி பகவான் ராசி அதிபதிங்கிறதுனால எல்லா விஷயங்களுமே நீங்கள் கேட்கக்கூடிய நல்லதை உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. இந்த ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு பெறணும். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்தோம், எந்த ஒரு விஷயமே எங்களுக்கு சிறப்பாக அமையல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சு நன்மைகளை பெற்றுக்கலாம். கும்பராசி பொதுவாகவே புத்திசாலிகளாகவும் புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுல ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் பாருங்கள், ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை நோக்கி தான் உங்களோட பாதை இருக்கும். மேலும் யாருக்கும் அடிபணியாத தன்மை இருக்கும். மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்கிறதுல உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் பேசுவீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான். சுதந்திரமான போக்கு உங்ககிட்ட இருக்கும். மற்றவங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு இயல்பு இருக்கு இல்லையா, அது உங்ககிட்ட கிடையாது. மற்றவங்களோட கட்டுப்பாட்டுலையுமே நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு மனிதநேயம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களோட நலனில் அதிகமாக அக்கறை காட்டக்கூடிய நபர்களாக கும்பராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க.
இந்த சமூக பிரச்சனை, சமூக மாற்றம் இதுக்கெல்லாமே அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக கும்பராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. நிறைய புதிய வழிகளையும் யுக்திகளையும் எந்த ஒரு விஷயத்திலையுமே செயல்படுத்துவீங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிச்சமான நபர்கள் தவறே செஞ்சால் கூட அதை கூப்பிட்டு கண்டிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். அதே போல் ஒரு கூட்டத்திலேயே ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சரி என்ன தப்பு என்ன அப்படிங்கிறத தயக்கமே இல்லாமல் எடுத்து சொல்லக்கூடியவங்களா கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலான நபர்கள் இருப்பீங்க. அதனால தான் தப்பு பண்ணுறவங்க உங்களை பார்த்தாவே பயந்துக்குவாங்க. உங்களோட கருத்தை சொல்றதுக்கு எந்த ஒரு தயக்கமும் காட்ட மாட்டீங்க. உங்களோட கருத்தை வெளிப்படையாக சொல்வீங்க. சில நேரத்தில் கொஞ்சம் பிடிவாதமாகவும் இருப்பீங்க. உங்களோட கருத்து சரிதான் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் அதை சொல்றதுக்கும் சரி அதை செய்யறதுக்கும் சரி உறுதியை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக கும்பராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. முக்கியமாக நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களை சுற்றி நிறைய நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கூட முதல்ல தேடி வரக்கூடிய நபர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. கும்பராசி அன்பர்கள் பொதுவாகவே காதலுக்கு விசுவாசமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட சுதந்திரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தின் விளைவுகள், கிரகத்தின் மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலை அப்படிங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்துல உங்கள் ராசிநாதன் சனி வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஏழரை சனியில் இப்போது உங்களுக்கு ஜென்ம சனியும் நடக்குது. இந்த மாதம் சனி பகவான் மீது செவ்வாய் பகவானோட பார்வை பதியுது. இந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நீங்க எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கியம் விஷயத்துல கூடுதலா கவனம் செலுத்தணும். குடும்ப சுமை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். தொழிலில் நாணய பாதிப்பு ஏற்படாம பார்த்துக்கிறது நல்லதுங்க. இருந்தாலுமே உங்களோட ராசியில ராகு இருக்கிறதுனால பொருளாதார நிலையில நல்ல மாற்றமும் வரும். 6ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால பெற்றோர் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தடை தாமதம் வரலாம். அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போனா நன்மைகளையுமே நீங்க பெற முடியும். மிதுன ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஆடி 10ஆம் தேதி நிகழக்கூடியதா இருக்கு. மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்லக்கூடிய அமைப்பு உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இப்போ ஆரோக்கியத்துல உடல்நல கோளாறு வரும்னு சொன்னோம் இல்லையா, அந்த கோளாறுகள் ஆடி மாத தொடக்கத்துல இருந்தாலுமே 10ஆம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியம் சீராகி ஆனந்தம் உண்டாகும். ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் உங்களை வந்து சேரும். பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நல்ல முடிவிற்கு வரும்.
எப்படி இருந்தாலும் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இந்த மாதம் வரதான் செய்யும். ஆனால் அதை உடைத்தெறியக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றல் உங்களுக்கு உருவாகும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. வெளிநாடு சென்று பணிபுரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட விருப்பங்கள் நடக்கும். நல்ல நிறுவனத்திலிருந்து வேலைக்காக அழைப்புகளும் வரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பாக்கிகள் வசூலாகும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு வரும் பொழுது அதை பயன்படுத்திக்கிட்டு தான் நல்லது. 13ஆம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்லும் பொழுது உங்கள் ராசிக்கு 3, 10 இடங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். இவர் தொழில் மற்றும் சகாய ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கிறாரு. அஷ்டமத்தில சஞ்சரிக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. தொழில் வளர்ச்சியில சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரலாம். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். நடக்கும் தொழிலில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்பு வரும். கவனமா இருங்க. யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. முக்கியமா யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் இந்த மாதம் கொடுக்காதீங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய வேண்டிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அனுபவம் மிக்கவங்களோட ஆலோசனை தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். கவலைப்படாதீங்க. வாகனத்தில் செல்லும் பொழுது வேகமாக போகிறது, ஓவர்டேக் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. கவனமாக போங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்பு அப்பப்போ வரும். இது போன்ற நேரத்தில் தசா புத்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் துயரத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானை தொடர்ந்து வழிபடுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளுமே சூரியனை கண்ட பனி போல விலகிடும். 18ஆம் தேதி கடகராசிக்கு புதன் பகவான் செல்லக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு இது 5, 8ஆம் இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் புதன். பஞ்சம அஷ்டமதிபதியான அவர் 6ஆம் இடத்திற்கு வர்றது நல்லது. தீமையும் கலந்து இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ கிரகநிலை உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. நன்மை இருந்தாலுமே சின்ன சின்ன இடையூறு தடங்கள் வரும். பூர்வீக சொத்து பிரிக்கிறதுல இருந்த இடையூறு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கலாம். அண்ணன் தம்பிக்குள்ள கொஞ்சம் அரசல் புரசலாக சண்டை சச்சரவு வரலாம். கடன் சுமை காரணமாக ஒரு சிலர் கட்டிய வீட்டில் நீங்கள் வந்துட்டு ஏதாவது வாடகைக்கு விடுறது, நீங்கள் வீடு மாறுறது, இல்லை வீடு விற்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை வரும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை நம்பி செஞ்ச காரியம் இழப்பு கொடுக்கும். பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வரலையே அப்படின்னு கவலை வரும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு திடீர் பொறுப்புகள் மாற்றப்படும். கேட்ட பொறுப்பு கிடைக்கல அப்படின்னாலும் கிடைத்த பொறுப்பு நல்லதாக இருக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நல்ல திருப்பங்கள் வரும். போட்டிகள் மத்தியில் முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் சிறப்பாக கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சால் முன்னேற்றம் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் சில பிரச்சனை வரலாம். கலைஞர்கள் மிகுந்த முயற்சியின் பேரில் சில வாய்ப்புகளை பெறுவீங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை செலுத்துறது நல்லது.
கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சில தடைகள் இன்னல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் யோசித்து எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருங்க. பெரும்பாலும் மூன்றாம் நபரை செஞ்சு எந்த ஒரு முயற்சியும் செய்யாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையே பெருசாக இருக்குது. இதில் மற்றவங்களோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறேன்னுட்டு நீங்கள் கொஞ்சம் உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. தொழில் வியாபாரத்தில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. கவனமாக கவனம் செலுத்துங்க. நன்மைகளை நீங்கள் பெற முடியும். கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, எந்த விஷயம் சொன்னமோ அதெல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த பதிவுமே உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க என்ன ராசி, நண்பர்கள் என்ன ராசி அப்படின்னு பார்த்து அந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.